வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கேரளா லாட்டரிக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 745 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா? அடுத்த ரிசல்ட்டு 745. நம்ம ஏ போர்டு பி போர்டு 47 5 கொடுத்துட்டோம். நான் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, இல்லாட்டி போர்டு வின்னிங் ஆயிருக்கும், மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10ஆம் தேதி 12வது மாதம் குழுக்கள் நம்பர் 445 ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10ஆம் தேதி 12வது மாதம் 445 குழுக்கள், அதுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், 4 போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். 4 போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். 5ஆம் நம்பரையும் 0வையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 போர்டு விளையாடுங்களா 5 0ன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏ போர்டில் பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 6ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டு சாரி சி போர்டு 5ஆம் நம்பரையும் 0வையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 960, 743, 575. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 76 90 33 65 98 48. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 75 74 47 66. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸுங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா? திருப்பி 74 வந்தாலும் வரலாம், இல்லாட்டி 47 வரலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 74 வந்தாலும் வரலாம், 47 வரலாம். சரிங்களா? வாய்ப்பு அதிகமாக தெரியுது, அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். திருப்பி 85 12 46. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 7 செட்டு கொண்டு வந்திருக்கோம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறதுக்கு. இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா?
546 பாட்ஸ், 947 பாட்ஸ், 188 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாட்ஸில் 3 செட்டு கொண்டு வந்துருக்கோம். இது உங்கள் கணக்கில் மேட்சாக தான் எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை ஓரளவுக்கு வெற்றி தான் கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு புரியும், என்ன நம்பர்ஸ் கொண்டு வரணும்னு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?